ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் சுக்கா எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் தனியா, இரண்டு பட்டை, இரண்டு லவங்கம் இது போட்டு நல்லா இது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இது கொஞ்ச நேரம் ஆறத்துக்கு விட்டு ஒரு பேன் ஹீட் ஆனவுடன் தேவையான ஆயில் போட்டுக்கலாம். இரண்டு வெங்காயம் இது கட் பண்ணி போட்டுக்கணும் இதில். இது கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இரண்டு தக்காளி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். தேவையான கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். Half teaspoon red chilli powder, half teaspoon garam masala, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இரண்டு வரமிளகாய் இது கொரகொரப்பாக அரைச்சி இதில் போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஹாஃப் கேஜி சிக்கன் மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணது இதில் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஒரு டம்ளர் தண்ணி போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு இது சிக்கன் வேகிறதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது வறுத்த மசாலா இது பொடி பண்ணது இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தேவையான கொத்தமல்லி தூவி 5 மினிட்ஸ்க்கு மூடி போட்டு தம் விட்டுடலாம். மசாலா திக்காக வரணும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் சிக்கன் சுக்கா தயார். சுட சுட சர்வ் பண்ணாக்கா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எதுக்கும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். AS Home Kitchen Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.